Hi friends, சூப்பரான ஒரு ரெசிபியோடு இன்றைக்கி வந்திருக்கேன். பலாப்பழ சீசனில் பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த விதையை ஒரு மூலையில் போட்டு வச்சுருப்போம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அந்த பலாக்கொட்டையை எடுத்து ஒரு மசாலா ரெசிபி செஞ்சீங்க அப்படின்னா மட்டன் சுக்கா தோற்று போயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதைத்தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷை செஞ்சுட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பலாப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை அன்னைக்கோ அல்லது அடுத்த நாளோ இந்த டிஷ் செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே ஒரு வாரம் ஆயிடுச்சு, அந்த பலாக்கொட்டை ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், லேசாக ஒரு ஸ்மெல் இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டையை தோல் உரித்து வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி 2 துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தையும் 2 தக்காளியையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய் சில் பொடியாக நறுக்கிக்கோங்க. அது தவிர கொஞ்சம் மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அது தவிர அந்த பிரியாணி இலை ஒரு பாதி இலை, நட்சத்திர சோம்பு ஒரு பாதி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் நறுக்கின தேங்காய், ஊற வச்ச சோம்பு, கசகசா, அது தவிர ஒரு 4 சிவப்பு மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக சாந்து மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரெடியானதும் ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடி கனமான கடாயை அடுப்பில் வச்சு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதோட ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயில் பொரியட்டும். ஒரு நிமிஷத்தில் இந்த பட்டை, கிராம்பு, இலை எல்லாமே வந்து லேசாக செவந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே உருவி வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் வெங்காயம் லேசாக செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் பச்சை வாடை போயிடும். 2 நிமிஷம் கழித்து நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்க்குற இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வெந்து வதங்கி சுருண்டு ஒரு தொக்கு பதத்துக்கு வரட்டும்.
வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ரெண்டாக நறுக்கி வச்சிருக்கக்கூடிய பலாக்கொட்டைகளை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நான் ஒரு 1/4 கிலோ பலாக்கொட்டை அளவுக்கு இருக்கும் எடுத்திருக்கேன். ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக எல்லா அளவையும் கூட்டி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் சாந்தை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜாரையும் நம்ம கழுவி அந்த தண்ணியை கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு மூடி வைங்க. பலாக்கொட்டை வேகட்டும். நீங்கள் அசைவ பிரியராக இருந்தால் இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட மட்டன் சுக்கா மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக பின்னி எடுத்துருங்க. பலாக்கொட்டை எப்படியும் வேகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகும். ஸோ நீங்கள் அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் பலாக்கொட்டையும் நல்லா வெந்திருக்கும். இப்போது நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய மல்லி இலையை தூவி நல்லா கிளறி விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுங்க.